கோடை விடுமுறைக்கு கால் பதிக்கும் கல்லூரி வளாகம் அன்றைய மாலை பொழுதில் ஒரு மாலையில் அலைக்கடல் போல காட்சியளித்தது. இறுதி தேர்வு முடிவுகளின் பரபரப்பும் இனி வரப்போகும் விடுமுறையின் ஆர்ப்பரிப்பும் கலந்து மாணவர்களின் சிரிப்பொலிகள் காற்றில் மிதந்தன. வண்ணமயமான உடைகளில் எதிர்காலம் குறித்த கனவுகளுடன் அலைக்கடலென ஆரவாரித்த அந்த இளைஞர் கூட்டத்தின் நடுவே ஒரு துருவம் போல தனித்து தெரிந்தார் கணித பேராசிரியர் ஆதித்யன். அவருக்கு வயது 35 தாண்டியிருக்கலாம். ஆனால் தன் அகப்பார்வையில் அவர் எப்போதும் 25 வயதிலேயே கணித புத்தகங்களுக்குள் உறைந்து கிடப்பவர். திருமண பந்தம் என்ற சொல்லை அவனுக்கு ஒரு பெரும் சலிப்பை, ஒரு கணக்கீட்டுப் பிழையைப் போல தோன்றும். எண்களும் சூத்திரங்களும் முடிவில்லாத கணிதச் சமன்பாடுகளும் மட்டுமே அவனது உலகம். காதல், உறவுகள், உணர்வுகள், திருமணம் மைனஸ் இவையெல்லாம் அற்பமான மனித பலவீனங்கள் என்றும் நிலையற்ற சமன்பாடுகள் என்றும் அவன் உறுதியாக நம்பினான். அதே கூட்டத்தில் அலைபாயும் மனதுடன் அங்கும் இங்கும் நடந்தாள் நிலா. அவளின் கண்களில் ஒருவித தேடல் இருந்தது. இரண்டாம் ஆண்டு கணித மாணவி. அவளுக்கு ஆதித்யன் சார் என்றால் பயபக்தி உண்டு என்பதை விட ஒருவித ஈர்ப்பு என்றே சொல்லலாம். பாடத்தில் அவர் கராராக, சில சமயம் கடுமையாக இருந்தாலும் அவரின் அறிவின் ஆழமும் கணிதத்தின் மீதான காதலும் நிலாவை எப்போதும் வியப்பில் ஆழ்த்தும். அவரது வகுப்பறை பாடம் என்பது வெறும் கணக்கு வகுப்பல்ல. அது ஒரு தத்துவார்த்த உரையாடல் போல இருக்கும். அவள் அவரை உற்று நோக்குவாள். எந்த ஒரு மாணவனுடனும் தேவைக்கு மேல் பேசாத தனிமையையே துணையாக கொண்ட ஒரு ஜீவன். ஏன் இப்படி என்ற கேள்வி நிலாவின் மனதில் அடிக்கடி எழும். ஒரு நாள் தன் மனதிலிருந்த கணித சந்தேகங்களை தீர்த்து கொள்ள வழக்கமான தயக்கத்துடன் அவனது அறைக்குச் சென்றாள். அங்கேதான் அவள் அறியாமலேயே அவளின் மனதில் ஒரு சின்ன சலனம், ஒரு புதிய சமன்பாடு உருவாகத் தொடங்கியது. சார், இந்த கணக்குல எனக்கு ஒரு சந்தேகம். நிலாவின் குரலில் ஒரு நடுக்கம் இருந்தது. அவனது இறுக்கமான முகத்தைக் கண்டால் எந்த மாணவியும் தயங்குவது சகஜம். ஆதித்யன் நிமிர்ந்து பார்த்தான். அவளின் கண்களில் தெரிந்த ஆர்வம், கேள்வியின் தெளிவு, மேலும் அவள் கணக்கின் மீது கொண்டிருந்த அர்ப்பணிப்பு அவனுக்கு பிடித்திருந்தது. கேள். அவனது குரல் வழக்கம் போல கராராக இருந்தது. அன்றிலிருந்து நிலாவின் கணிதச் சந்தேகங்கள் நீண்டன. வெறும் சூத்திரங்களையும் எண்களையும் பற்றி மட்டும் அவர்கள் பேசவில்லை. கணிதம், கணிதத்தை தாண்டி வாழ்க்கை, எதிர்கால கனவுகள், மனித உறவுகள் என்று அவர்களின் உரையாடல்கள் மெல்ல மெல்ல விரிவடைந்தன. ஆதித்யன் தான் இதுவரை யாரிடமும், ஏன் தன்னிடமே கூட பேசிக்கொள்ளாத பல விஷயங்களை நிலாவிடம் பேசினான். அவளின் இளமையும் துருதுருப்பும் எதையும் ஆராயத் துடிக்கும் மனப்பான்மையும் அவனது இறுக்கமான உலகத்திற்குள் ஒருவித புத்துணர்ச்சியை உண்டாக்கின. ஆனால் அவன் அதை வெறும் ஒரு மாணவியின் ஆர்வம் என்று மட்டுமே நினைத்தான். அதற்கு மேல் அவன் மனம் எதையும் எண்ண அனுமதிக்கவில்லை.
நிலாவை பொறுத்தவரை ஆதித்யன் ஒரு புதிர். அவன் கணிதத்தின் மீது கொண்ட காதலைப் போலவே அவனது தனிப்பட்ட வாழ்க்கையைப் பற்றிய மர்மமும் அவளை வெகுவாக ஈர்த்தது. அவன் ஏன் திருமணத்தை வெறுக்கிறான்? ஏன் எப்போதும் ஒருவிதமான இறுக்கத்துடனும் முகத்தில் ஒரு புன்னகை கூட இல்லாமல் இருக்கிறான்? இந்த கேள்விகள் அவளை துரத்தின. அவன் மனதின் சுவர்களை உடைத்து அவனுள் எங்கோ ஆழமாக ஒளிந்திருக்கும் அந்த மனிதனை, அந்த உணர்வுகளை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று அவளுள் ஒரு ஆசை மெல்ல மெல்ல துளிர்த்தது. அது காதலா என்று அவளுக்கே தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அவன் மீது ஒரு தீராத ஈர்ப்பும் அவன் யார் என்பதை அறியும் வேட்கையும் இருந்தது. ஒரு நாள் கல்லூரி ஆண்டு விழா. வளாகம் முழுவதும் வண்ண விளக்குகளாலும் இசை முழக்கங்களாலும் நிறைந்திருந்தது. மாணவர்கள் எல்லோரும் ஆடல் பாடல்களில் மகிழ்ந்திருக்க, ஆதித்யன் வழக்கம் போல ஒதுங்கியிருந்தான். அவன் கண்களில் எந்த ஒளியும் இல்லை, முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. நிலா அவனருகில் வந்தாள். அவள் மனதில் எழும் கேள்விகளை மறைக்க முயன்று, சார், நீங்க ஏன் இவ்வளவு சீரியஸா இருக்கீங்க? ஒரு நாள் கூட சந்தோஷமா இருந்தா என்ன என்று கேட்காமல் இருக்க முடியவில்லை. ஆதித்யன் மெல்லிய புன்னகையுடன், சந்தோஷம் என்பது ஒரு மாயை நிலா. எண்களைப் போல அது நிரந்தரமில்லை. ஒரு நாள் வரும், ஒரு நாள் போகும். சந்தோஷம் மாயை இல்ல சார். அது நாம உருவாக்கிக்கிறது. அது நாம உணர்றது. நம்பனா கிடைக்கும். நிலா உறுதியாகச் சொன்னாள். அவள் கண்களில் இருந்த தீவிரம், அவளது குரலில் இருந்த உறுதி ஆதித்யனை சலனப்படுத்தியது. அவன் மனம் ஒரு நொடி தடுமாறியது. இதுவரையில் அவன் உணராத ஒரு புதிய உணர்வு அவனுள் எட்டி பார்த்தது. அவள் பேசிய வார்த்தைகள் ஆதித்யன் மனதுக்குள் ஒருவித போராட்டத்தை ஆரம்பித்தன. கணிதத்தில் சூத்திரங்கள் உண்டு, அவை நிரந்தரமானவை. ஆனால் வாழ்க்கைக்கு காதல் என்ற ஒன்றை அவன் வாழ்வில் நுழைக்க அவன் தயாராக இருந்தானா? அவனது கணித மூளை காதலை ஒரு நிச்சயமற்ற சமன்பாடாகவே பார்த்தது. அங்கே எந்த நிரூபணமும் இல்லை. ஆனால் நிலா அவனது மனதின் கதவுகளை தான் அறியாமலேயே மெல்லத்தட்ட ஆரம்பித்திருந்தாள். இது வெறும் ஆசிரியர் மாணவி உறவா, இல்லை ஒரு புதிய அத்தியாயத்தின் ஒரு புதிய சமன்பாட்டின் தொடக்கமா? அடுத்த அத்தியாயத்தில் என்ன நடக்கும் என்று அறிய ஆவலாக இருக்கிறீர்களா? நிலாவின் மன உறுதி ஆதித்யனின் எண்ணங்களை மாற்றுமா? ஆதித்யனின் மனதில் நிலா விதைத்த கேள்வியும் அவள் கண்களில் பிரதிபலித்த உறுதியும் அன்றிரவு முழுவதும் அவனை தூங்கவிடவில்லை. சந்தோஷம் மாயை இல்லை சார். அது நாம உருவாக்கிக்கிறது. அவளது வார்த்தைகள் அவனது வழக்கமான கணிதச் சமன்பாடுகளை கலைத்தன. எண்களைப் போல உணர்வுகளையும் பகுத்தறிந்து ஒரு தீர்வுக்கு வர அவன் முயன்றான். ஆனால் காதலும் சந்தோஷமும் எந்த சூத்திரத்திற்குள்ளும் அடங்காதவை என்பதை அவனது மனம் மெதுவாக உணர ஆரம்பித்தது. அவனது வாழ்க்கை ஒரு நேர்கோடு, அதில் எந்த வளைவும் திருப்பமும் இருக்காது என்று அவன் எண்ணியிருந்தான். நிலா என்ற புள்ளி அந்த நேர்கோட்டில் ஒரு சிறு சலனத்தை ஏற்படுத்தியிருந்தது.
அடுத்த நாள் கல்லூரிக்கு வந்தபோது ஆதித்யனின் பார்வை நிலாவை தேடியது. வழக்கம்போல் கணித வகுப்பில் அவள் முதல் வரிசையில் அமர்ந்திருந்தாள். அவளை பார்த்ததும் அவனுக்குள் ஒருவித புதிய உணர்வு துளிர்த்தது. அதுவரை கணித கணக்குகளின் மேல் மட்டுமே குவிந்திருந்த அவனது கவனம் இப்போது நிலாவின் மீது மெல்ல திரும்ப ஆரம்பித்தது. அவள் சிரிக்கும் விதம், சந்தேகங்கள் கேட்கும் ஆர்வம், கண்களில் தெரியும் அறிவு தேடல் மைனஸ் இவை அனைத்தும் அவனுக்குள் ஒரு புதிய பாடத்தை போதித்தன. இதுவரையில் அவன் உணராத ஒருவித ஈர்ப்பு அவன் மனதின் அடி ஆழத்தில் மெல்ல வேரூன்றத் தொடங்கியது. வகுப்பு முடிந்ததும் நிலா வழக்கம் போல் சில சந்தேகங்களுடன் ஆதித்யன் அருகில் வந்தாள். சார், இந்த தியரம்ல எனக்கு ஒரு சின்ன குழப்பம். ஆதித்யன் அவளது நோட்டு புத்தகத்தை பார்த்தான். அவன் மனம் கணக்கை தாண்டி அவளைப் பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தது. என்ன குழப்பம் என்று கேட்டாலும் அவனது கண்கள் நிலாவின் முகத்தையே ஆராய்ந்தன. அவள் கன்னத்தில் படர்ந்திருந்த சிறிய மச்சம், அவள் தலை அசைக்கும் விதம், இவையெல்லாம் அவனுக்குள் ஒரு வித்தியாசமான உணர்வை ஏற்படுத்தின. நீங்க கவனிக்கலை நினைக்கிறேன். நிலாவின் மெல்லிய குரல் அவனை நிஜ உலகத்திற்கு கொண்டு வந்தது. ஆதித்யன் ஒரு கணம் திகைத்து, மன்னிக்கவும், சொல்லு என்றான். இந்த மாற்றம் அவனுக்கே வியப்பாக இருந்தது. கணிதத்தில் இவ்வளவு கவனக்குறைவாக அவன் இருந்ததில்லை. அவர்கள் அன்று பேசிக் கொண்டிருந்தது கணிதம் பற்றி மட்டும் இல்லை. மெல்ல மெல்ல அவர்களது உரையாடல்கள் கல்லூரி வளாகத்தை தாண்டி அருகிலுள்ள ஒரு காஃபி ஷாப்பிற்கு நகர்ந்தன. அன்று மாலை கணித வகுப்பறையில் தொடங்கிய அவர்களின் உரையாடல் ஒரு காஃபி ஷாப்பின் மென்மையான வெளிச்சத்தில் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களைப் பற்றி பேசத் தொடங்கியது. நிலா அவனது கடந்த காலத்தைப் பற்றி அறிய ஆசைப்பட்டாள். அவன் ஏன் திருமணத்தை வெறுக்கிறான் என்ற அவளது ஆழமான கேள்வி ஆதித்யனை ஒருவித சங்கடத்திற்கு உள்ளாக்கியது. அவன் தன் கடந்த கால ரணங்களை எந்த ஒரு சூத்திரத்தாலும் தீர்க்க முடியவில்லை. திருமணம் என்பது ஒரு நிர்பந்தம் நிலா. அது மனிதனின் சுதந்திரத்தை பறிக்கிறது. என் குடும்பத்தில் சில கசப்பான அனுபவங்கள். அதனால்தான் நான் அந்த பந்தத்திலிருந்து விலகியே இருக்கிறேன். ஆதித்யன் தன் வழக்கமான இறுக்கமான குரலில் சொன்னான். ஆனால் அவனது குரலில் ஒருவித தடுமாற்றம் இருந்தது. நிலா அவனது கண்களை நேராக பார்த்தாள். ஒவ்வொரு உறவும் ஒரு வாய்ப்பு சார். சில கசப்பான அனுபவங்கள் எல்லா உறவுகளையும் வெறுக்க வைக்கக்கூடாது. ஒரு புதிய தொடக்கத்திற்கு அது ஒரு தடையாக இருக்கக்கூடாது. நிலாவின் வார்த்தைகள் ஆதித்யனின் மனதை மீண்டும் உலுக்கின. ஒரு மாணவி அவனுக்கு வாழ்க்கை பாடம் சொல்லிக் கொடுத்தாள். அவனது கணித மூளை நிலாவின் வார்த்தைகளில் இருக்கும் தர்க்கத்தை மறுக்க முடியவில்லை. இதுவரை அவன் நம்பி வந்த கோட்பாடுகள் நிலாவின் வருகையால் தகர்ந்து போயின. அன்று மாலை காஃபி ஷாப்பிலிருந்து வெளியேறும்போது ஆதித்யன் புதியதொரு கேள்வியுடன் சென்றான். நிலா சொல்வது சரியா? கடந்த கால வலிகளைத் தாண்டி புதியதொரு உறவுக்கு வாய்ப்பளிக்கலாமா? இந்த கேள்வி அவனது கணிதச் சமன்பாடுகளை விட கடினமானதாக தோன்றியது. ஆதித்யனின் மனதில் நிலாவின் வார்த்தைகள் ஏற்படுத்தும் மாற்றங்கள் என்னவாக இருக்கும்? அவன் தன் கடந்த கால கசப்புணர்வுகளிலிருந்து வெளிவருவானா?
காஃபி ஷாப்பில் இருந்து வெளியே வந்த பிறகு ஆதித்யன் தன் வீடு திரும்பும் வரை நிலாவின் வார்த்தைகளும் அவளின் மெல்லிய கரங்கள் தன் கையைத் தொட்ட உணர்வும் அவனை விட்டு நீங்கவில்லை. அவனது கணித மூளை இதுவரை கண்டிராத ஒரு புதிய சமன்பாட்டை தீர்க்க முயன்றது. காதல் காட்டை. இந்த ஒரு சொல்லில் இத்தனை சக்தி இருக்கிறதா? அது ஒருவரின் வாழ்நாள் முழுவதையும் புரட்டி போட முடியுமா? அவனது கணித உலகத்தில் ஒன்றுக்கு ஒன்று சேர்த்தால் இரண்டுதான். ஆனால் நிலா அவன் வாழ்வில் நுழைந்த பின் ஒன்றுடன் ஒன்று சேரும்போது அது முற்றிலும் புதியதொரு உணர்வாக மாறிற்று. அன்றிரவு ஆதித்யன் தன் படுக்கையில் புரண்டு படுத்தான். அவனது கடந்த காலம் ஒரு கருப்பு படலம் போல அவன் மனதை அழுத்தியது. அவன் தந்தைக்கும் தாய்க்கும் இடையே இருந்த நிரந்தரமான சண்டைகள், நிம்மதியற்ற குடும்பச் சூழல் இவையே அவனை திருமண பந்தத்தின் மீது வெறுப்பு கொள்ளச் செய்தன. உறவுகள் என்பவை வலியை மட்டுமே தரும் என்ற எண்ணம் அவனது மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. ஆனால் நிலாவின் கண்கள் அவனது இருண்ட உலகத்தில் ஒரு மெல்லிய வெளிச்சக்கீற்றை பாய்ச்சின. அவள் கண்களில் தெரிந்த அன்பும் அவனது வலியை புரிந்து கொள்ளும் நேசமும் அவன் இதுவரை உணராத ஒரு ஆறுதலை அளித்தன. அடுத்த சில நாட்களில் கல்லூரி வளாகத்தில் ஆதித்யனின் நடவடிக்கைகளில் ஒரு தெளிவான மாற்றம் தெரிந்தது. அவன் மாணவர்களுடன் பேசும் விதம், முகத்தில் தோன்றிய மெல்லிய புன்னகை இவையெல்லாம் சக பேராசிரியர்களையே வியப்பில் ஆழ்த்தின. குறிப்பாக நிலாவுடன் பேசும்போது அவன் முகத்தில் தெரிந்த இயல்பு, அவளது கண்கள் அவனது கண்களை சந்திக்கும்போது ஏற்பட்ட மின்சாரம் இவையெல்லாம் அவர்களுக்குள்ளேயே ஒருவிதமான புரிதலை, ஒருவித ஈர்ப்பை வளர்த்தன. ஒரு மாலை பொழுதில் கல்லூரி நூலகத்தில் ஆதித்யன் கணித புத்தகங்களை ஆராய்ந்து கொண்டிருந்தான். நிலா அவன் அருகில் வந்தாள். சார், 4-5 நாளா நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. என்ன விஷயம்? அவளது குரலில் குறும்பு இருந்தது. ஆதித்யன் மெல்லிய புன்னகையுடன், உன்னோட தத்துவங்கள் என்னையும் மாத்திடுச்சுன்னு நினைக்கிறேன் நிலா என்றான். இதுவரையில் அவன் இப்படி ஒரு மாணவியுடன் மனம் திறந்து பேசியதில்லை. இந்த இயல்பு அவனுக்கே வியப்பை அளித்தது. நிலா அவன் எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். அப்படியா? அதுக்கு நான் என்ன சன்மானம் எதிர்பார்க்கலாம்? ஆதித்யன் நிமிர்ந்து பார்த்தான். அவளது கண்கள் அவனது கண்களை ஆழமாக நோக்கின. அங்கே ஒரு நொடி நூலகத்தின் அமைதி உடைந்து அவர்களுக்குள் ஒரு புதிய மொழி பரிமாறப்பட்டது. அதுவரை எண்களுக்கும் சூத்திரங்களுக்கும் மட்டுமே பழகிய ஆதித்யனின் இதயம் அந்த ஒரு நொடியில் நிலாவுக்கான காதலை கணக்கிட்டது. அவன் முகத்தில் ஒரு தயக்கம் தெரிந்தது. என்ன சன்மானம் வேணும்? இந்த சன்மானம் கணித கணக்கு மாதிரி இல்லை சார். இது மனசு சம்பந்தப்பட்டது. நிலா மெல்ல சிரித்தாள். அவளது சிரிப்பு ஆதித்யனின் இதயத்தில் ஒரு இனிமையான வலியை ஏற்படுத்தியது. அவன் எழுந்து நூலக ஜன்னல் வழியாக வெளியே தெரிந்த ஆரஞ்சு நிற வானத்தை பார்த்தான். நிலா, நான் நான் உன்னை. வார்த்தைகள் அவன் தொண்டைக்குள் சிக்கிக் கொண்டன. அவன் ஒருபோதும் இந்த உணர்வை வெளிப்படுத்தியதில்லை. காதலை ஒருபோதும் உணர்ந்ததில்லை. நிலா மெதுவாக எழுந்து ஆதித்யன் அருகில் வந்தாள். அவனது கையை தன் மெல்லிய கைகளால் மெதுவாக தொட்டாள். எனக்கு புரியுது சார். எனக்குள்ளேயும் அதே உணர்வுதான். அவளது குரலில் தெரிந்த பாசமும் புரிதலும் ஆதித்யனின் அத்தனை தயக்கங்களையும் கலைத்தன. அவனது கணித மூளை காதலை ஒரு நிச்சயமற்ற சமன்பாடாக பார்த்தது. ஆனால் அவனது இதயம் நிலாவை தன் வாழ்வின் வரமாய் வந்த வழித்துணையாக உணர்ந்தது. அந்த நூலகத்தின் அமைதியில் இரண்டு மனங்கள் ஒன்றாகின. கணித பேராசிரியர் ஒருவன் தன் மாணவியிடம் காதல் பாடம் கற்றுக்கொண்டான். நிலா அந்த காதல் பரீட்சையில் வெற்றி பெற்று ஆதித்யனின் மனதை வென்றாள். அது காதலின் தொடக்கம் மட்டுமல்ல, ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கமும் கூட. அவர்கள் இருவரின் காதல் பயணம் எப்படி தொடரப்போகிறது? ஆதித்யனின் கடந்த காலம் அவர்களின் உறவை எப்படி பாதிக்கும்? நூலகத்தின் அமைதியில் நிலாவின் கரங்கள் ஆதித்யனின் கரங்களை தொட்ட அந்த நொடி அவர்களுக்குள் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியது. அது வெறும் உடல் ரீதியான தொடுதல் அல்ல, அது இரண்டு ஆன்மாக்களின் சங்கமம். கணித சமன்பாடுகளைக் காட்டிலும் சிக்கலான ஆனால் இனிமையான ஒரு புதிய உணர்வு ஆதித்யனின் மனதில் ஆழமாக வேரூன்றியது. அதுவரை சூத்திரங்களால் கட்டமைக்கப்பட்டிருந்த அவனது உலகம் இப்போது நிலா என்ற மையத்தை சுற்றி சுழலத் தொடங்கியது. அடுத்த சில வாரங்கள் ஆதித்யன் மற்றும் நிலாவின் வாழ்க்கை முழுவதும் ஒரு புதிய ஒளி பரவியது. கல்லூரி வகுப்பறைகளில் அவர்களது கண்கள் அடிக்கடி சந்தித்தன. ஒவ்வொரு சந்திப்பிலும் ஒரு மெல்லிய புன்னகை பரிமாறப்பட்டது. அதுவரை பாடங்களை மட்டுமே போதித்த ஆதித்யன் இப்போது நிலாவுடன் வாழ்க்கை, கலை, இலக்கியம் என்று பல்வேறு விஷயங்களைப் பற்றி பேசினான். அவளின் இளமையும் துருதுருப்பும் இந்த உலகத்தைப் பற்றி அறியும் அவளது ஆர்வமும் ஆதித்யனுக்குள் ஒரு புதிய கண்ணோட்டத்தை திறந்தன. அவன் தன் பழைய இறுக்கமான சுபாவத்தை மெல்ல மெல்ல கைவிட ஆரம்பித்தான். அவனது தோற்றத்திலும் பேச்சிலும் ஒருவித மென்மை குடியேறியது. மாலை நேரங்களில் கல்லூரி பணிகள் முடிந்ததும் அவர்கள் இருவரும் அருகிலுள்ள பூங்காவிற்கு செல்வார்கள். நீண்ட நடைப்பயணங்கள், நீண்ட உரையாடல்கள். அங்கே அவர்கள் வெறும் ஆசிரியரும் மாணவியும் அல்ல, ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளும் இரண்டு நண்பர்கள், இரண்டு காதலர்கள். ஒருநாள் மாலை பூங்காவில் உள்ள பெஞ்சில் அமர்ந்திருந்தபோது நிலா ஆதித்யனின் தோளில் சாய்ந்தாள். அந்த ஒரு தருணத்தில் ஆதித்யனின் இதயம் அத்தனை பாதுகாப்பையும் நிம்மதியையும் உணர்ந்தது. அவன் தன் கடந்த கால வலிகளை எல்லாம் மறந்து அந்த ஒரு நொடியில் நிலாவுடன் இருப்பதில் மட்டுமே முழுமையைக் கண்டான். ஆதித்யா, நிலா மெல்லிய குரலில் அழைத்தாள். அவள் அவனை பெயர் சொல்லி அழைத்தது அதுவே முதல் முறை. அந்த அழைப்பு அவனுக்குள் ஒருவித சிலிர்ப்பை ஏற்படுத்தியது.
அவன் குரலில் ஒருவிதமான தயக்கத்துடன் கூடிய இனிமை. என் வாழ்க்கையில நீ ஒரு வரமா வந்திருக்க, ஒரு வழித்துணையா. எனக்கு கணிதம்னா ஒரு பெரிய பயம் இருந்துச்சு. ஆனா நீங்க தான் அதை எனக்கு கத்துக் கொடுத்தீங்க. இப்போ வாழ்க்கையையும் கத்துக் கொடுக்கறீங்க. நிலாவின் கண்களில் நீர் திரண்டது. ஆதித்யன் அவள் தலையை மெதுவாக தடவினான். நான் உனக்கு கணிதம் கத்துக் கொடுத்திருக்கலாம் நிலா. ஆனா நீ எனக்கு காதல் கத்துக் கொடுத்திருக்க. வாழ்க்கை பாடம் கத்துக் கொடுத்திருக்க. என் உலகத்தை நீ மாத்திட்ட. அவன் குரலில் ஒருவித உணர்ச்சி பெருக்கம் இருந்தது. அவன் ஒருபோதும் இப்படி வெளிப்படையாக பேசியதில்லை. அவன் மனதுக்குள் ஒரு தெளிவு ஏற்பட்டது. திருமணம் மீதான அவனது வெறுப்பு நிலா வந்த பிறகு முற்றிலும் மறைந்து போனது. உறவுகள் வலி தரும் என்ற அவனது எண்ணம் நிலாவின் அன்பால் தகர்ந்தது. அவள் அவனது கடந்த காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் எதிர்காலத்தை அவளுடன் சேர்ந்து ஒரு புதிய வண்ணத்தில் எழுதலாம் என்பதை அவன் உணர்ந்தான். கணிதத்தில் நிரூபணங்கள் உண்டு. ஆனால் காதல் நிரூபணங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதை நிலா அவனுக்கு புரிய வைத்தாள். அன்றிரவு நிலாவை அவளது வீட்டில் விட்டுவிட்டு திரும்பும்போது ஆதித்யன் மனம் முழுவதும் ஒருவித நிறைவு இருந்தது. அவன் தன் வாழ்வின் புதிய அத்தியாயத்தை நிலாவுடன் இணைந்து எழுத தயாராக இருந்தான். இது வெறும் காதலின் ஆரம்பம் மட்டுமல்ல, புதிய வாழ்க்கையின், புதிய நம்பிக்கையின், புதிய பாதையின் தொடக்கம். அவர்களின் காதல் பயணம் திருமணத்தை நோக்கி நகருமா? ஆதித்யனின் குடும்பம் அவர்களின் உறவை ஏற்குமா? அத்தியாயம் 5. புதியதொரு உலகத்தில். நிலாவை அவளது வீட்டில் விட்டுவிட்டு திரும்பிய பிறகு ஆதித்யன் மனம் முழுவதும் ஒருவிதமான ஆனந்தமும் எதிர்பார்ப்பும் நிறைந்திருந்தது. அன்று இரவு அவனுக்கு தூக்கமே வரவில்லை. கணக்கீடுகளால் மட்டுமே நிரம்பியிருந்த அவன் மூளை இப்போது நிலாவின் சிரிப்பு, அவளது குரல், அவளது கண்கள் என்று அவளது நினைவுகளால் நிரம்பியிருந்தது. அடுத்த நாள் காலை கல்லூரிக்குச் செல்ல வேண்டும் என்ற எண்ணமே அவனை பரவசப்படுத்தியது. நிலாவை சந்திக்கும் ஆவலில் வழக்கத்தை விட சீக்கிரமாகவே கல்லூரிக்கு கிளம்பினான். கல்லூரி வளாகத்தில் நிலாவுக்காக காத்திருந்தான். அவளை பார்த்ததும் அவனது இதயம் ஒரு புதிய வேகத்தில் துடித்தது. நிலாவும் அவனை பார்த்ததும் ஓடி வந்தாள். குட் மார்னிங் சார் என்று வழக்கம்போல் அவள் சொன்னாலும் அவள் கண்களில் ஒரு புதிய காதல் ஒளி தெரிந்தது. குட் மார்னிங் நிலா. நேத்து நைட்டு தூங்கவே இல்ல. உன்னோட நினைப்பாவே இருந்துச்சு, ஆதித்யன் இயல்பாகச் சொன்னான். அவனது இந்த மாற்றத்தை நிலா ரசித்தாள். எனக்கும் அப்படித்தான் சார். நீங்க என் கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், நிலா வெட்கத்துடன் சொன்னாள். அன்று வகுப்பு முடிந்ததும் அவர்கள் இருவரும் கடற்கரைக்குச் சென்றனர். அலைகள் ஆர்ப்பரித்து கரைக்கு வந்து போய்க் கொண்டிருந்தன. சூரியன் கடலில் மறைய தயாராகிக் கொண்டிருந்தது. அந்த அமைதியான சூழலில் இருவரும் மெளனமாக அமர்ந்திருந்தனர். சிறிது நேரம் கழித்து ஆதித்யன் நிலாவின் கையை பற்றிக் கொண்டான். நிலா, நான் ஒரு முக்கியமான விஷயம் உன்கிட்ட சொல்லணும்.
என்ன சார்? நிலாவின் குரலில் ஒருவித படபடப்பு. நான் என்னோட கடந்த காலத்தை பத்தி உன்கிட்ட சொல்லியிருக்கேன். எனக்கு கல்யாணம் மேல இருந்த வெறுப்பு, பயம் எல்லாத்துக்கும் காரணம் அதுதான். ஆனா நீ என்னோட வாழ்க்கையில வந்தப்பறம் அந்த கசப்பான நினைவுகள் எல்லாம் வெறும் தூசாகி போச்சு. இப்போ எனக்கு ஒரு பயம் கூட இல்லை. ஆதித்யன் நிலாவின் கையை பிடித்துக் கொண்டே சொன்னான். நிலா அவனது கைகளை பிடித்துக்கொண்டு, ஆதித்யா, உங்க கடந்த காலத்தை என்னால மாத்த முடியாது. ஆனா நம்ம எதிர்காலத்தை நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா உருவாக்கலாம். அதே நம்பிக்கையில தான் நானும் இருக்கேன் நிலா. நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஆதித்யன் கேட்டான். அந்த வார்த்தைகள் அவனுக்குள்ளேயே ஒருவித பிரமிப்பை ஏற்படுத்தின. தான் ஒருபோதும் கேட்க மாட்டோம் என்று நினைத்த ஒரு கேள்வியை இன்று நிலாவிடம் கேட்டிருக்கிறான். நிலாவின் கண்கள் கலங்கின. ஆதித்யா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க வாழ்க்கையில வரமா வந்திருக்கேன்னு நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. கண்டிப்பா நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். அவள் ஆதித்யனின் தோளில் சாய்ந்து கொண்டாள். இருவருக்கும் அந்த நொடியில் அவர்களின் காதல் நிரூபிக்கப்பட்டது. கணிதத்தில் எத்தனை சூத்திரங்கள் இருந்தாலும் காதலில் ஒரே ஒரு சூத்திரம்தான், நம்பிக்கை. அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் நம்பி ஒரு புதிய வாழ்க்கை பயணத்தை தொடங்க முடிவெடுத்தனர். அவர்களின் காதல் ஒரு ஆசிரியர் மாணவி உறவாகத் தொடங்கி இன்று வாழ்க்கை துணைகளாக மாறுவதற்கான முதல் படியை எடுத்திருந்தது. அடுத்த கட்டம் அவர்களின் காதலை இரு வீட்டிலும் சொல்வதுதான். ஆதித்யனின் குடும்பம் அவனது முடிவை ஏற்குமா? நிலாவின் குடும்பம் இந்த உறவை எப்படி பார்க்கும்? பல கேள்விகள் அவர்களுக்குள் இருந்தன. ஆனால் அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் துணையாக இருப்போம் என்ற நம்பிக்கையுடன் இருந்தனர். அவர்கள் இருவரும் தங்கள் குடும்பத்தினரிடம் எப்படி பேசப்போகிறார்கள்? அவர்களின் காதலுக்கு சவால்கள் என்ன காத்திருக்கின்றன?